IOCL அப்ரண்டிஸ்க்கான ரெக்யர்மெண்ட் வந்து 2025க்கான நோட்டிஃபிகேஷன் வெளியாகிருக்கு. இதுக்கு Indian Oil Corporation IOCL வந்து நோட்டிஃபிகேஷனை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் இதுக்கு எத்தனை போஸ்டிங் இருக்கிறன்னா வந்து 523 போஸ்டிங் இருக்குது அப்ரண்டிஸ்க்கு. இது என்னென்ன வேலைனா வந்து டெக்னீஷியன் அப்ரண்டிஸ், ட்ரேட் அப்ரண்டிஸ், அப்புறமா வந்து கிராஜுவேட் அப்ரண்டிஸ். இதில் வந்து மொத்தம் 523 காலி பணியிடங்கள் இருக்குது. இதுக்கு என்ன கல்வி தகுதினா வந்து டெக்னீஷியன் அப்ரண்டிஸ்க்கு வந்து டிப்ளமோவில் மெக்கானிக்கலும் electrical, civil, instrumentation and electronics படிச்சிருக்கணும். ட்ரேட் அப்ரண்டிஸ்க்கு வந்து ஐடிஐ, ஃபிட்டர், எலக்ட்ரீஷியன், மெக்கானிக்ஸ் படிச்சிருக்கணும். இதில் ஏதாவது ஒன்று படிச்சிருக்கணும். கிராஜுவேட் அப்ரண்டிஸ் வந்து பிஏ, பிஎஸ்சி, பிகாம் படித்தவங்க வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம். இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் வந்து என்னென்னா, ஸ்டார்டிங் டேட் வந்து 12/9/2025லேருந்து இதுக்கு அப்ளை பண்ண வேண்டிய லாஸ்ட் டேட் வந்து 11/10/2025, 11:55 PM வரை தான் வந்து நம்மளால் அப்ளை பண்ண முடியும். ஏஜ் லிமிட் வந்து ஜென்ரலுக்கு 18 வயசுலேருந்து 24 வயசு முடியும். எஸ்சி எஸ்டிக்கு வந்து 21 வயசு முடியும், 29 வயசு வரையும். ஓபிசி என்சிஎலுக்கு வந்து 27 வயசு வரையும், பிடபிள்யூபிடிக்கு வந்து 34 வயசு வரையும் வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு சேலரி வந்து டெக்னீஷியன் அப்ரண்டிஸ்க்கு வந்து 8,000லேருந்து 12,000 வரை சம்பளமும், கிராஜுவேட் அப்ரண்டிஸ்க்கு வந்து 9,000லேருந்து 12,000 வரை சம்பளம் இருக்குது. ட்ரேட் அப்ரண்டிஸ்க்கு வந்து ஆஸ் பர் கவர்மெண்ட் நார்ம்ஸ். அப்புறம் விண்ணப்ப கட்டணம் வந்து no fees for apprentice requirement. இதுக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. How to apply, இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னா நேட்ஸ் போர்ட்டலில் போய் ஃபஸ்ட் ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். அப்புறமா அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நம்ம ஃபில் பண்ணிவிட்டு அதில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கேட்டிருக்கோ அதெல்லாம் வந்து அப்லோட் பண்ணணும். அப்புறம் சப்மிட் பண்ணும்போது நம்மளோட லொக்கேஷன் உங்களுக்கு எங்கே வேணுமோ, ஏன்னா இது இந்தியா ஃபுல்லாக இருக்கிறனால உங்களுக்கு தமிழ்நாடு அப்படின்ட்டு எங்கே வேணுமோ அங்கே வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி லொக்கேஷனை செலக்ட் பண்ணி இதை சப்மிட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன்.
சாப்பாடு.